கட்ட வண்டி கட்ட வண்டி காப்பாத்த வந்த வண்டி, கட்ட வண்டி கட்ட வண்டி காப்பாத்த வந்த வண்டி, நானும் தெரிஞ்ச வண்டி நாகரிகம் அரடி ஏரடி. பதுங்கி நிற்கிறது பாரு, அதை புடுங்கி விட்டது யாரு? கட்ட வண்டி கட்ட வண்டி காப்பாத்த வந்த வண்டி, நானும் தெரிஞ்ச வண்டி நாகரிகம் அறிஞ்ச வண்டி. அரடி ஏரடி.
சவுத்தா நல்லா சவுத்தா போடு.
ஏய் மத்த நல்லா தூங்குறியா?
ஏய், யாரு உங்க ஆத்தா? யாரா உங்க ஆத்தா?
நோவுதுடா ஜோடியா பையா,
யார் தேவடியா பையன்?
நோவுதுடா. உங்க அம்மா தாலி அறக்கா.
யார் அம்மா தாலியா இருக்குங்க?
அட உங்க அம்மா பாடியா நோவுதுடா.
யாரா பாடு? யார் பாடு?
ஏ டபுளே, ஏ டபுளே, ஏய் டாபுல அடிக்கடா எப்பா.
ஏய்யா, யாரா டாபரு?
அட நோவுதுடா உங்க அம்மா தாலி அறக்க நோவுது.
யாரு டாபரு? எங்க அம்மா தாலி அறுத்து 20 வருஷத்துக்கு மேல ஆகுது. உங்க அம்மா தாலி அறுக்காம பாத்துக்கோ.
உங்க அம்மா தாலி அறுத்தாங்க, உங்க அப்பா செத்தான். நீ எப்ப சாக போற?
நான் நேரம் வரும்போது சாவுறேன், நேரம் வரும்போது சாவுறேன்.
யாரா புது ஜாத்தா தேட பையன் நோவுதுடா.
ஏய், புது ஜாட்டியா?
புது ஜாத்தா பாரு,
பணம் கொடுத்தா புது பணம் தராங்க. பழைய பணம் கொடுத்த வாங்கி போறியா என்ன நீ?
புது பணம்.
வருஷமும் புது வருஷம், இன்னைக்கு தான் நாடு.
அதெல்லாம் புது பணம், பணம் பழைய பணம் அது.
ஆமா, புது நோட்டை பார்த்தவங்களை கீழே போய் வாங்குறேன் என்ன நீ?
அடையா நம்ம எல்லா நோட்லாம் காந்தி சிரிச்சுக்கிறாரா விட்றா.
ஏய், என்னடா வந்து எல்லாம் மரியாதை இல்லாத பேசுற? தேவடியா பையன் தேவடியா பையன் சொல்லி கிடக்குற.
என்ன அடியா நோவுதுடா.
என்ன அடி நோவாது கூட இருக்கணும்.
ஐயோ இப்படி அச்சி வாழ் போடுகிறியா?
டேய்
ஒரு வாரம் நான் செத்து போட்டா எங்க அம்மா நீ புள்ளைய கொடுப்ப.
டேய் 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 தரித்திரம் பிடிச்சவனே, உங்க அம்மாவுக்கு நான் புள்ள கொடுக்கணுமா? டேய், என்ன தெரிஞ்சு பேசுற?
ஓ என்ன
உங்க அம்மாவுக்கு நான் புள்ள கொடுத்தா நான் என்ன வேணும் உனக்கு?
அப்பா வேணாம்.
ஏய் சனி.
நான் அப்பா.
சனிய சாமி பேர்றா பாய் சொல்லாடா உன்னை வாரி மூடும்.
டேய்,
உன் மேல யானை சனி பிடிச்சா தான் டும்புரு டும்புரு டும்புரு.
உலகத்திலே சிறந்த கோயில் தாயின் உள்ளம்.
தாயின் உள்ளம்.
உலகத்திலே மிக சிறந்த தெய்வம் நம்மை 10 மாதம் 300 நாள் சுமந்து பெற்றெடுத்த தாய்.
ஆ ஆ உன் மேல பட்டி மண்டத்துல வந்துக்கிறான் பழக்கிறான்.
உலகத்திலே மிக சிறந்தவர்கள் தாய் தந்தையை நேசிப்பவர்கள்.
ஆ ஆ
தலைக்கு மேல் உட்கார வைத்து அழகு பார்க்கும் அப்பாவை ஒரு நாளும் நம்மால் தலைகுனிய வைத்து விடக்கூடாது.
ஆ
சேரக்கூடாது சேர்ந்தால் பணமும் பதவியும் மோசமான உயிர்.
ஆ ஆ
டேய் தேவடியா புள்ளிய பேசுகிற நேரத்துக்கு உங்க கொட்டு கிடக்குறீப்பா.
ஆ ஆ
எதுக்கு தேவையில்லாத நேரத்தை ஏன்டா ஏன்டா உங்க கொட்டுற? பேசும்போது பேச விடும்.
இல்ல அச்சோடி கோதல் சொல்ல ஊங்க மாட்டேங்கிறான்.
என்ன அடிச்சாலும்
ஊங்க ஆடினா கூட எனக்கு அடுப்புல என்ன அதான் சொல்ல வரேன்.
உன் கொட்டுறாங்க நேரம் காலமே கிடையாது அவனுக்கு.
சரி விடுவா விடு.
யாரு வாயா? யாருடா வாயா?
ஐயா டா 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 விடு ஐயா
யாரு வாயா?
ஐயா விடு ஐயா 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 சரியா போட மாட்டேன்.
வந்துட்டான் பாரு ஜென்மத்தை எடுத்துக்கிட்டு.
ஐயா ஐயாப்பா ஐயோ
வாத்தியார், அவன் வரும்போது அந்த பாட்டுக்கு வாசிக்காதீங்கன்ற வாசிக்கிறீங்க.
ஏன் அண்ணா
என்ன குப்பை வண்டி குப்பை வண்டி காப்பாத்த வந்த வண்டி, இந்த வண்டி, நாகரிகம் அறிந்த வண்டி, பணக்காத்து வண்டி, பேரூராட்சி வண்டி, ஏமாற்றி தள்ளு வண்டின்னு சொல்லிக்கிறேன்.
உங்க மேல தள்ள வண்டி. டேய் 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 எதெல்லாம் ஒட்டுக்கார நீ பார்த்த ஒட்டுக்கா
ஆடாதான் குப்பை வண்டி பாட்டு பண்ணாரு. குப்பை வண்டி.
நோடு கூட அடிச்சு வாரி போடுகிறியா?
டேய்
ஒத்தாண்டி அடிக்கிட்டே போட்டானா எங்க அம்மா ஒத்த பாரு எங்க போட்டா பாரு நோடு விடா.
நீ ஆஹா. நோவுண்டா உனக்கு பேச விடுற, நீ பேச விடுற.
ஆ பிரணாமண்ணா நோடு விடா.
டேய் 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 பைத்தியம், டேய் மென்டல, டேய் டேய் யார் யாருன்னு கேக்குறேன்.
யாரா
டேய் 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 சொன்னதல்லையா? அத்தை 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 என்னத்துக்கு காமிச்சின்னு கிடைக்கிற? அது என்னத்துக்கு காமிச்சின்னு கிடைக்கிற? டேய்
உமராயம் ஜென்டில்மேன்.
நீயாடா ஜென்டில்மேனா? நீயா ஜென்டில்மேனா? நீயாடா ஜென்டில்மேனா?
கேபேஜ் மேல பாரு தம்பி, மேல பாரு, மேல பாரு, ஏய் மேல பாரு, மேல பாரு, மேல பாரு, ஸ்டேஜ் மேல பாரு.
என்ன மறைக்கிறா? என்ன மறைக்கிறா? எதுக்கு மறைக்கிறா? ஏய் என்ன மறைக்கிறா? என்னடா அடிக்க அடிக்க எதுக்கு மறைக்கிறா? அடிச்சு வீட்டு போடுவான். என்ன ஓவரா பண்றா? மறைக்கிறா மறைக்கிற மறுபடியும் மறைக்கிறீங்க. நீ மொச்சு பாத்திரம் போட்டுனாரு பாட்டி. நானு மறைக்காது நில்லு. நீ ஒரு தானே கண்ணு, இது என்ன தலைடா?
அவங்க தெரியாதான் கேட்டுக்கிறான் உங்களுக்கு. இப்போ
இது சொட்ட தலை கிடையாது, வழுக்கு தலையும் கிடையாது, தார் ரோடு தலையும் கிடையாது. இன்னும் இன்னும் எதிர்பார்க்கிறேன். கிரவுண்டும் கிடையாது, அதுவும் கிடையாது. ஆமை பாத்துக்கிறீங்களா? ஆமத்தலை இது, ஆமத்தலை. பைபாஸ் ரோடா, பைபாஸ் ரோடு விட்டா நல்லா போக மாட்டேங்குது வண்டிய. டேய்
அதுதான்
நாளைக்கு போகும்போது சீக்கிரம் தூக்கிட்டு போகாத. இத்தனை நாள் எப்படி குப்பை வண்டி தள்ளிட்டு பின்னாடி போவியோ அந்த மாதிரி லேட்டா போ. சீக்கிரத்துல போட்டீங்கன்னா நாளைக்கு தோசை ஊத்திட்டு போறாங்க.
ஊந்தாலும் எவன் பாறைங்களை தூக்கி போடுவானோ ஊந்தால் மேலே.
என் தலை என் தலை நல்லா இருக்குதுடா அருமையா பாக்குறியா?
ஏய், என் மயிர் மாதிரி உன் மயிர் ஒரு நாளைக்கு போட்டான் போதான்.
ஏ போவாது.
அதான் புது ஜாதியை சாச்சா நோவாதா அப்போ அடிச்சு கிடக்குறியா?
இதுக்கப்புறம் எங்க போவாது, அவ்வளவுதான். ஆ புது ஜாட்டியா?
எவனா தனி மருந்து அச்சா தேவையா பண்ண நோடுறா.
யா நீ அடிச்சு எடுத்து வரணும். உனக்கு உங்க அம்மா தான் அடிப்பாங்கன்னு தெரியும்.
ஐயோ
நீ வீட்டுக்கு எடுத்து போய் அடிச்சு வணக்கமா கொண்டு வரணும்.
ஐயோ நோவுது விடு.
நோவும் துட்டு வாங்கும் போது, துட்டு வாங்கும் போது நோவல்றா.
என்னதா துட்டா
வாங்கும் போது நோவல உனக்கு வாங்கும் போது டேய் பணம் என்னடா என்ன
துட்டா உம்மனை சாத்தி
என்னையா? டேய் என்ன?
என்னடா பணம் குத்திரி கம்பெனில? ஏய்,
டேய் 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 டேய்
இல்ல அடிக்கிற அடிக்கிற நீ சுத்தி நீ கீழே வந்துட்டு போற.
கோவம்
வருது.
என்னது கோவம் வரல?
என்ன என்ன பணம் குத்திரி கம்பெனில?
7 லட்சம்டா.
ஏய், உங்கள்கிட்ட உங்களுக்கு கேட்டவங்களா 7 லட்சம் கம்பெனி 7 லட்சம் ஒன்று கேட்டனா?
கேக்கலையா?
என் குத்தனுக்கு அருள் இல்ல, என் புத்தியில 7 லட்சம் குத்துறான் தேவாங்க அருள் இல்ல உனக்கு.
ஆஹா கேளு கேளு,
நான் யார்?
அதகிறார் பாரு, கேளு கேளு கேளு.
நான் யார்? நான் 7 லட்சம் உங்களை யாரா கூட சொன்னது?
கொடுத்ததுக்கு அதை
ஏய், என்ன மோச்சம் ஒய்யோ உட்காந்து கொட்டி வாசி கேக்கி முக்கி கேக்கி முக்கி என்ன மோச்சிங்களா? மணி வா, நாளைக்கு வீட்டுக்கு போக மாட்டேன். நீ என்னால முடியல கூட ஆளை வச்சு வழி போனேன்.
சரிதான், உன்னால முடியாது இல்ல, உன்னை சொல்லி தப்பு இல்ல.
முடியாதான் சொல்லுங்க.
பணம் கேட்கும் போது ஐயா சாமி என் பொண்ணு கல்யாணம் வச்சுக்கிறேன் கொஞ்சம் கொடுத்து ஹெல்ப் பண்ணுங்க சொல்லிட்டு கையை பிடிக்கிறது காலை பிடிக்கிறது. பணம் வாங்கினதுக்கு அப்புறம் என்ன ராஜா யாரான்றது, நான் உன் வழிக்கே வரேன்.
வா,
நீங்க அவர் பணம் கேட்டீங்க, அவர் என்ன சொன்னாரு? 2 நாள் ஆகும், ஒரு வாரம் ஆகும், ஒரு மாசம் ஆகும், இப்படியே ஒரு 4 முறை உன்னை அலைய வச்சாரா இல்லையா?
கண்டிப்பா அழிய வச்சா தேவா. ஏய், உம்மளை ஒருத்த வச்சுக்கிட்டாங்க உன்னை.
ஏன்னா 1 ரூபாய் 2 ரூபாய் இல்ல, 7 லட்சம் ரூபாய்.
நான் சொல்ற பேர் வாஜாரி 7 லட்சம் ரூபாய், 7 லட்சம் ரூபாய் அப்படி சொல்றேன்.
வேற என்ன, வேற எப்படி சொல்லுவாங்க?
அப்படி சொல்லக்கூடாது. நான் சொல்றேன் பாரு, 7 லட்சம்
ஷார்ட்டா போறீங்க.
சொல்ற, இன்னும் எதா சொல்லு.
சாட்டா சொல்லலாம். 7 லட்சம்.
சரி விடுங்கண்ணே.
ஆ ஆ
நீங்க அவரை பணம் கேட்டீங்க, அவர் என்ன பண்ணாரு? 4 முறை உங்களை அலைய வச்சாரு.
கண்டிப்பா அழிய வச்சா தேவா.
நீங்க தான் பணம் வாங்கிட்டீங்கல்ல, இதுக்கப்புறம் பணம் கொடுத்தாரு பத்தியா, அவர் 40 முறை அலையணும் போங்க.
ஆ ஆ ஆ ஓ my God. வந்தாலே அங்கே தானே ஆகணும். துட்டு குத்தாம அவன் கடன்கார கைத.
கொடுத்தவர் கொடுத்தவர் கடங்கார கைது வாங்கின நீங்க.
வாங்கணும் வல்லலப்பா வல்ல. 7 லட்சம் ரூபாய் துட்டு வாங்கி வச்சுக்கணும். வீட்டுல உக்காந்துன்னு நான் சேரை போட்டுன்னு நான் உக்காந்துன்னு நான் காலை ஆட்டி கொண்டே இருப்பேன். நான் காலையை ஆட்டுவேன்.
டேய்
என் புஜத்தை ஆட்டு, புஜத்தை ஆட்டு.
வாஜா, என்ன அந்த தேவடியா பையனுக்கு போய் மரியாதை கொடுத்துருக்கிறா? பெரிய பொண்ணு கலாய்க்காரனிட்டு போயிட்டு போய் எங்க அம்மா சத்தியமா ஊர்ல கொஞ்ச நாள் தள்ளி வச்சிருந்தாங்க. ரெண்டாவது பொண்ணு கல்யாணத்துக்கு துட்டு இல்லைன்னு சொல்லிட்டு பத்திரிக்கை வச்சுட்டு கட்டில பீரோ எடுக்கிறதுக்கு சாமான் சட்டை எடுக்கிறதுக்கு துட்டு இல்லைன்னு நடையான அண்ணன் ஓனர் விட்டாண்டிக்கு.
இப்ப கலாய்க்காரட்டு வந்து இப்ப உங்களுக்கு கேட்டாங்களா பொண்ணுவா?
இப்போ நீ 7 லட்சம் ரூபாய் வாங்குனது எப்படின்னு தெரியல. வாத்தியார் பெருந்தன்மை பொண்ணு கல்யாணத்துக்கு எப்படி கல்யாணம் ஆச்சுன்னு தெரியல.
எப்பா ஓ உன் காலில் கூட ஊர் ஊருக்கு விளம்பரம் பார்த்தாங்க. சாய் ஏதோ ஒரு என் பொண்ணு ஏதோ கலாய்க்காரன் தள்ளி முடிச்சு விட்டான்.
இப்பதான் எப்படியா ஊரோடு சேர்த்து வச்சுக்கிறாங்க.
கம்பெனி வேலைக்கு போச்சு, அவன் டிரைவர் அவன் கலாய்க்காரன் போலது. அவனோட ஊரா சட்டம்
நல்லா போறாங்க வண்டியில 3 பேரா உட்காந்து.
அதானே இவ்வளவு என்ன கேவலம் பேச உன் காலம் ஆணி காலம் இதை தூக்கி நாட்டு.
உன் பொண்ணு பேருனா பேச்சே தெரியல. டேய் நல்லா கம்பீரமா இருக்கிற ஆணியா இருந்தா கூட நீ உன் வேலை பாடுறா.
சத்தியமா சொல்றேன், சத்தியமா சத்தியமா சொல்றேன்.
டே சொட்ட தலையா
காலையில பாரு, நாடகம் விட்டோன்னா அவன் காலை கொஞ்சம் பார்த்துட்டு போங்க. சத்தியமா சொல்றேன். அது மாதிரி இப்படிதான் வந்து வரும்.
இவன் இவன்
ஏய் வாடா வாடா என்ன வரா இந்த ஜல்லிக்கல்லு பார்த்தா அப்படியே நின்று போறாங்க அப்படியே.
டேய்
ஏன்னா நடமாட்ட ஆணி காலு குத்தம்.
எந்த காலா இருந்தாலும் ஜல்லிக்கல்லு பார்த்தா நிக்கதான் செய்வாங்க. ஆணி காலையில நல்ல காலா இருந்தாலும் ஜல்லிக்கல்லு போய் எப்படி எப்படி நடப்பாங்க?
உனக்கு நல்ல கால் இல்ல, நொல்ல காலு.
இருக்கட்டும் பரவாயில்ல.
அதே தான்.
டேய் குட்டை காலா வாயா, என்ன பொண்ணு கொடுத்து பொண்ணை வாங்கி இருக்கிறான் அப்படி சொல்ல.
ஓய் ஓஹோ ஓ ஓஹோ ஓஹோ ஏய் நல்லா அடிக்குது.
வாய என்ன வாய எப்ப இருந்து வாய. ஏய் நீ வந்துட்ட
பஜார் பஜார் போயிடு.
எதுக்கு?
நாளைக்கு மாட்டு பங்கல் ஒரு ஜாடி ஒன்று எடுத்துப்போ, கூட உன் மொண்டாட்டி இட்டும்போ. ஒரு சுமார் ஒன்று கொல்லிட்டு உன் மொண்டாட்டி கூட உன் பொண்ணு வந்து பாரு, அது இட்டும்போ. உன் மொண்டாட்டி அப்படியே பூம் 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 பூம். உன் பொண்ணு அப்படியே பார்க்கும்.
முடிஞ்சு போச்சா? சிரிச்சிட்டீங்களா? எப்பவுமே சொல்ற பார், ஒரு உண்மையை மறைக்கிறதுக்கு 100 பொய் சொன்னாலும் சரி அந்த பொய் ஜெயிக்காது. உண்மை என்னைக்கு இருந்தாலும் வெளியே வரும். ரெண்டாவது பொண்ணு ஏன் அர்ஜென்ட் அர்ஜென்டா கல்யாணம் பண்ணான்னு தெரியுமா? முதல் பொண்ணு கலாய்க்காரன், ரெண்டாவது இப்ப சொல்றா ஜாதி லட்சம் பணம் பார்த்தாண்டா இருக்கிறாங்க. ஒரு 20-25 குடும்பம் கிடக்குறாங்க. வீட்டு பக்கத்துல எதிரில் கரம்பு ஸ்கூல் கரம்பு கிரவுண்ட்ல இருக்கிறாங்க.
ஐயோ
அவன் எப்படியோ பார்த்து கரெக்ட் பண்ணிட்டான். இன்னும் மாலைக்கேடா போடணான்னு சொல்லிட்டு தான் 7 லட்சம் ரூபாய் கையில காலில் விழுந்து அந்த பொண்ணு ஏதோ நல்ல இடத்துல கட்டி கொடுத்துக்கிறான். பொண்ணு பிறந்துக்கிட்டு இப்போ இங்க வா. டேய் மூச்சு நீ மூச்சு வாங்கி எதிரிடா.
மூச்சு வாங்க பேசாம இருப்பாங்க.
என் பொண்டாட்டி பூம் பூன்னு வாசிக்கணுமா? என் பொண்ணு இப்படி இப்படி ஆடுமா?
தயவுசெய்து உன் ஆடாது.
இவன் பொண்ணு ரெண்டாவது பொண்ணு அவன் தள்ளி போயிருந்தான், இவனும் சேர்ந்து போய் ஆடி இருப்பான் மாதிரி இருக்குது. நீ நாடகத்துக்கு வந்திருக்க மாட்டேன். அது நல்லா வாசி பஸ் ஸ்டாண்ட்ல பந்திருப்ப நீ. சிரிக்காத, டேய் டேய் சிரிக்காத.
மெல்ல மெல்ல ஆடுங்கள்.
மறுபடியும் பழைய நினைப்பு வந்துட்டேன். ஆரம்பத்துல அப்படிதான்டா இருந்த நீ.
ஏ விடு மாமா.
வாத்தியார் முதல்ல என்ன வேஷம் ஆடினான் இவன்?
பொம்பளை வேஷம்.
இப்ப அதே சாலில் வந்துட்டான் பாரு.
இல்ல,
சாயல் மாறுது கொஞ்சம் கொஞ்சமா.
ஏய் விடுமே, ஏன் மாமா?
அது ஆகி போச்சே.
டேய் நீ வந்துட்ட, உன் கூட வருவானே எங்கவன்?
ஆ ஏ பங்காளி வாடா.